Welcome to Asma channel. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம எக்கை வச்சு தாங்க நம்ம வந்து ரோல் செய்ய போகிறோம். சிக்கன் ரோல் மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. நம்ம கொஞ்சமாக வந்து மைனஸும் கொஞ்சமாக வந்து தக்காளி சாஸ் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் அல்டிமேட்டாகவும் இருந்துச்சு. இதே மாதிரியே நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. வாங்க நம்ம இது எப்படி செய்யலாம்னு வந்து நம்ம வீடியோவில் போய் பார்ப்போம். 5 ப்ரெட் எடுத்துக்கிறணும், 3 முட்டை. 3 முட்டையை வந்து நம்ம ஒவ்வொரு முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டு மஞ்சக்கரை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக வந்து சோள மாவு போட்டு நம்ம தனியாக கரைச்சி வச்சுக்கிறணும். அது கூட வந்து நம்ம ப்ரெட்டில் உள்ள வந்து அந்த கரக்கட்டையும் மேலே உள்ள ப்ரெட்டையும் வந்து நம்ம வந்து தூள் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ ஒரு தட்டில் வந்து நம்ம ப்ரெட்டையும் அந்த முட்டையுடைய மஞ்சக்கரையும் போட்டு நம்மளை பிசைஞ்சிக்கிட்டு அது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, லைட்டாக வந்து மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு அதையும் போட்டு அந்த லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து பிசையணும். நம்ம தண்ணி நயமாக ஊற்றி பிசையக்கூடாது. லைட்டாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். நல்லா பிசைஞ்சு எடுத்தா பிறகு பிசைஞ்சு அது பிறகு நம்ம வந்து கையில் வந்து நம்ம பால் மாதிரியாக உருட்டி எடுத்துக்கிட்டு உள்ளங்கையில் வந்து நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கணுங்க. தட்டி எடுத்துட்டு நம்ம வந்து வச்சுருந்த கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை வந்து நம்ம வச்சதுன்னா அந்த முட்டையோட நம்ம சீஸ் வச்சா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சீஸ் இல்லாதனால நம்ம வெறும் முட்டையத்தான் வச்சு நம்ம வச்சோம். நல்லா வந்து வச்சு நம்ம அந்த உருண்டை பிடிச்சி நல்லா நம்ம உருட்டி எடுத்தோடனே அது கூட வந்து நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கிறோம்ல ப்ரெட்டு தூள், அதையும் நம்ம போட்டு அது கூட வந்து நம்ம கரைக்கி வச்சுருந்த சோள மாவுக்குள்ள போட்டு நம்ம முக்கி எடுத்து மறுபடியும் வந்து நம்ம ப்ரெட்டில் வந்து நல்லா பிசைஞ்சு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா பொறு பொருண்டு சாப்பிட்டாவும் நல்லாயிருக்கும். கடையில் வாங்குகிற சிக்கன் ரோல் மாதிரியாவே இருந்துச்சு. டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். பாய். வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.